விதியை வடிவமைத்தல் பற்றி பல விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோலும் சில விஷயங்களை பார்க்கலாம்.
நம்ம மெடிடேஷன்ஸ் நிறைய பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ ஒரு முக்கியமான மெடிடேஷன் சொல்கிறேன், ஹிருதய கமலம் மெடிடேஷன். நம்ம அப்படியே கண்ணை மூடிட்டு உட்கார்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம நாடி சுற்றி செய்கிறது, சக்கரா ப்ராக்டிஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி சக்கரா அலைன்மெண்ட் எல்லாம் ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி சொல்லியிருக்கோம். அதாவது வந்து எனர்ஜி ஒரே இடத்துல ஃபோக்கஸ் ஆனால் அதுக்கு பேர் வந்து ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் சொல்கிறோம். அது 7 சக்கராலையும் தேவையான சக்கராவுக்கு தேவையான ப்ராப்ளம் எடுக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு எனர்ஜி தேவைக்கு ஏற்ற மாதிரி டிஸ்ட்ரிபியூட் ஆச்சுன்னா, எனர்ஜி மேனேஜ்மெண்ட் ஆச்சுன்னா அது வந்து நமக்கு வெல்த்துன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அந்த சக்கரா மெடிடேஷன் எல்லாம் பண்ணிட்ட பிறகு, நாடி சுற்றி பண்ணிட்ட பிறகு நமக்குள்ளே நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதாவது நம்ம பெரியவங்க கோலம் போடுறப்பெல்லாம் பார்த்துருப்போம், சாமி சிம்பலில் கூட பார்த்துருப்போம், முருகர்கிட்ட. இப்படி நம்மக்கிட்டேருந்து எழுந்து வர ஒரு பேஸ்லேருந்து வர மூலாதாரத்துலேருந்து எழுந்து வர ஃபோர்ஸ் அப்படியே மேலே இருந்து ஹையர் சக்ராஸ்லேருந்து நமக்கு வர ஃபோர்ஸ்ன்ற மாதிரி இப்படி நமக்கு நகர்ந்துக்கிட்டே வருது. இது இப்படி போயிட்டே போகுது. நமக்கு இது தெரியும். முருகர் நம்ம கும்பிட்றப்ப போட்டிருப்போம். இந்த இடம் வளமையான இதயம் இருக்கிற இடம். ஹிருதய சக்கரத்தில் மலர்ந்து நம்ம அங்கே இருக்கிறத பார்க்கலாம். அங்கே இந்த மாதிரியும் வரைஞ்சி பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் உள்ளே வந்து ஒரு தீபம் ஒளி விடுற மாதிரியும் நம்ம பார்க்கலாம். அது நம்ம இதயம். அங்கே நம்மளை பார்க்குறோம். நம்ம இதயத்தின் தாமரையில் யார் இருக்காங்கன்னா நம்ம தான் இருக்கோம். அங்கே நம்ம உட்காந்துருக்கிறத அங்கே நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். தியான முத்ரா வச்சுட்டு, இல்லைன்னா கைகளை உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுட்டு நம்ம உட்காந்துருக்கிறத நம்மளே பார்க்குறோம். நம்ம சுயம் கூட இணைந்திருக்க நம்மன்றதை பார்க்கலாம். சுயம் ஃபிசிக்கல் யூனியன் சொன்னோம். நம்ம சுயத்து கூட நம்ம உடம்பு இணைந்து இயங்குற இடத்துக்கு நம்ம சுயம் கூட நம்ம ஐக்கியமாக இருக்கிறத நம்ம கண் மூடி நமக்குள்ளே இருக்க, நம்ம ஹார்ட்டுக்குள்ளே இருக்க, இதய குகைக்குள்ளே இருக்கிற அந்த குகைன்றது தான் வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்படி இப்படி இருக்குன்னு தெரியும் குகை என்ன. அந்த குகைக்குள்ளே இருக்க நம்மளை நம்ம பார்க்குறோம். நமக்குள்ளே யார் இருக்காங்கன்னா சினிமா பாட்டிலெல்லாம் இடம் வரும், இதயத்தின் தாமரையில் இருப்பவங்க யாருன்னு சொல்லிட்டு. நம்ம இதயத்தின் தாமரையில் நம்ம தான் இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம மட்டும்தான் இருக்கணும் அங்கே, இல்லைன்னா அங்கே காயமாகும்னு நம்ம தெரியும். அந்த காயங்களெல்லாம் தாண்டி வரணுன்றப்ப தான் நமக்கு வேறு இருக்கிறவங்களெல்லாம் எடுத்துகிட்டு நம்மளை உட்கார வைக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருப்போம். ரொம்ப ஸ்ட்ராங்கான பீடமாக அதில் நம்ம உட்காந்துட்டு நம்ம கூட ஐக்கியமாகி நம்மளையே நம்ம பார்க்குறப்போ நம்ம போக வேண்டிய பாதை நமக்குள்ளே இருந்து கூட்டிகிட்டு போவோம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம தான் டிசைட் பண்ணணும், நம்ம தான் போவோம். நமக்கு எது வேணுன்றது தெரியும். நம்ம விட வேண்டியதெல்லாம் விட்டுடுறப்போ நம்ம போக வேண்டியதெல்லாம் நம்ம எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு போவோன்றதுக்கான எனர்ஜி சரியாக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இங்கே உட்காந்து நம்மளையே நம்ம பார்த்தா போதுமானது. இங்கே உட்காந்துருக்கிறத வேறு எதையும் நினைக்க கூட தேவையில்லை. அந்த எண்ணங்கள் எல்லாம் கூட காணாமல் போயிடும். அடுத்தவங்க கிட்டே இருந்து வரும்போது தான் எண்ணங்கள் வரும். ஏன்னா எண்ணங்கள் மனம்ன்றதே ஐம்புலன்கள் மூலமாக உயிர் செயல்பட்டு சேகரித்த விஷயங்கள், அது வெளியில் வாழறதுக்கானது, சர்வைவலுக்கானதுன்றதெல்லாம் தெரியும். நம்மக்கிட்ட நமக்கு பாதுகாப்புன்னு தெரியும். நம்மளை பற்றி நமக்கு எண்ணங்கள் எழுந்தால் அது நம்மளை வளமைப்படுத்துன்றது நமக்கு தெரியும். வேறு யார் எண்ணங்கள் இருந்தாலும் நம்மளை பற்றி நம்ம கூட ஐக்கியமாகிறதுன்றப்போ எண்ணமற்ற நிலைக்கு வர்றது மிக சுலபமாக இருக்குன்றது தெரியும். இந்த எனர்ஜி நம்ம உடம்பு ஃபுல்லாக சக்கராலையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அந்த வைப்ரேஷன்லேயே நம்ம இருப்போம். நமக்குள்ளே நம்ம ஹிருதயத்துக்குள்ளே, ஹிருதய கமலத்துக்குள்ளே நம்மளை கண்மூடி நம்ம கூட பார்க்குறது போதுமானது. நம்ம கூட ஐக்கியமாகிறது போதுமானது. நம்மளை பற்றி எந்த எண்ணங்களும் வராமல் இருக்கும், எந்த உணர்வுகளையும் எழாமல் இருக்கும். அந்த ஓர்மை உணர்வுக்கு போகிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். சிங்குலாரிட்டி ஃபீலிங்க்கு இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப இதை உணர்வீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான ஆற்றல் எப்படி கூடும்ன்றது பார்ப்பீங்க. உங்கள் எமோஷன்ஸ் எப்படி இருக்கிறதுன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் என்னவாக இருக்கீங்கன்றதையும் உங்களுக்காகவே தானாகவே வடிவமைப்பு நடக்க ஆரம்பிச்சிடும். இதில் உங்களுக்கு யோசிக்கிறது, ஃப்யூச்சர் நானை பற்றி யோசிக்கிறதுக்கான எதுவும் கூட தேவையில்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் சரியான திசையில் உங்களால் நடத்தப்படுவீங்க. நீங்கள் என்ன பிளானுக்கு வந்தீங்களோ அந்த பிளானில் நடந்து போவீங்க. இதை செஞ்சு பார்த்தா தெரியும். இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. நன்றி.